வணக்கம். இந்திய அணி தற்பொழுது அபார வெற்றி பெற்றிருக்கிறது. இந்தியா மற்றும் வங்கதேசம் அணிகளுக்கு இடையேயான முதல் டெஸ்ட் போட்டியானது சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் 280 ரன்கள் வித்தியாசத்தில் வங்கதேசத்தை வீழ்த்தி இந்திய அணியானது தற்பொழுது வெற்றி பெற்றிருக்கிறது. 2 போட்டிகள் கொண்ட இந்த டெஸ்ட் தொடரானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதில் முதல் டெஸ்ட் போட்டியானது சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றது. குறிப்பாக பார்த்தோமேனால் இந்திய அணி முதல் இன்னிங்ஸை பொறுத்தவரை இந்திய அணியின் ஆல்ரவுண்டர் அஸ்வின் அவர்கள் சதம் அடித்து சாதனை படைத்தார். அதே போன்று தற்பொழுது அஸ்வின் அவர்கள் இரண்டாவது இன்னிங்ஸில் 6 விக்கெட்டுகளையும் ஜடேஜா அவர்கள் 3 விக்கெட்டுகளையும் எடுத்திருக்கிறார்கள். இந்திய அணியின் சுழற்பந்து வீச்சில் இரண்டாவது இன்னிங்ஸில் வங்கதேசத்தை மொத்தமாக சுழற்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். சென்னை சேப்பாக்கத்தில் நடக்கிற டெஸ்ட் போட்டியில் வங்கதேசத்திற்கு எதிரான ஆட்டத்தில் 280 ரன்கள் வித்தியாசத்தில் தற்பொழுது இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது. 2 டெஸ்ட் மற்றும் 3 Twenty20 போட்டிகள் கொண்ட தொடர்களில் விளையாடுவதற்காக வங்கதேச அணியானது இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறது. இதில் தற்பொழுது முதல் டெஸ்ட் போட்டியில் சென்னை டெஸ்டில் பார்த்தோமேனால் வங்கதேச அணிக்கு 515 ரன்கள் என்ற இமாலய இலக்கை இந்த அணி நிர்ணயித்தது. இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் 287 ரன்கள் டிக்ளேர் செய்த நிலையில் தனது இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்த வங்கதேசம் அணி மூன்றாவது நாளான நேற்று ஆட்ட நேர முடிவில் 158 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்திருந்தது. கேப்டன் அஜ்மல் சண்டோ பார்த்தோமேனால் நிலைத்து ஆடி 3 சிக்சர்கள் 4 பவுண்டரியுடன் 60 பந்துகளில் 51 ரன்கள் அரை சதத்தை பதிவு செய்து களத்தில் இருந்திருந்தார். மறுமுனையில் சாகிப் அல்ஹசன் 5 ரன்களுடன் களத்தில் இருந்தார். தற்பொழுது இந்தியாவிற்கு எதிரான இந்த டெஸ்ட் தொடரில் வங்கதேசம் அணி வெற்றி பெற 357 ரன்கள் தேவைப்படும் நிலையில் இன்று நான்காவது நாள் ஆட்டமானது சரியாக 9:30 மணிக்கு இந்த ஆட்டம் துவங்கியது. இதில் வங்கதேச அணியின் கேப்டன் நஜ்முல் சண்டோ பார்த்தோமானால் 82 ரன்களும் மற்றும் சாகிப் அல் ஹசன் 25 ரன்களும் எடுத்தும் ஆட்டமிழந்தனர். பின்னர் வந்த வங்கதேச வீரர்கள் இந்தியாவின் சுழற்பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் அடுத்தடுத்து விக்கெட்களை இழந்து ஒற்றை இலக்குடன் பவுலியன் திரும்பினர். இறுதியில் 234 ரன்களை மட்டுமே எடுத்து அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து வங்கதேச அணி தற்பொழுது தோல்வியடைந்திருக்கிறது. தற்பொழுது இரண்டாவது டெஸ்ட் போட்டியானது உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் பார்த்தோமேனால் அஸ்வின் அவர்கள் முதல் இன்னிங்ஸில் 100 ரன்களையும் அதே போன்று இரண்டாவது இன்னிங்ஸில் 6 விக்கெட்டுகளையும் எடுத்திருக்கிறார். அவருக்கு ஆட்டநாயகன் விருது வழங்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.